சேவகன் ஆதரவற்றோர் இலவச முதியோர் இல்லத்துடைய கட்டடப் பணிகள் நடந்துகிட்ருக்கு. இதில் சாலையோரமாக இருக்கிற 100 ஆதரவற்ற முதியோர்களை மீட்டெடுக்கணும், அவங்களுக்காகவே ஒரு ஹோம் கட்டணும் அப்படின்ற ஒரு கனவோட இந்த ஹோம் உருவாகிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க சேலத்தை ஜீரோ பெக்கர்ஸ் அப்படின்ற ஒரு நிலையை எட்ட வைக்கணும், சாலையில் யாசகம் தேடுறவங்க யாருமே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அந்த ஹோம் கட்டிகிட்டு இருக்கோம். இந்த ஹோம் கட்டுறதுக்கான பொருள் உதவிகள் வந்து மணல், சிமெண்ட்டு, ஜல்லி அப்படின்னு சொல்லி பலதரப்பட்டவருடைய சப்போர்ட்டில் வந்து இந்த ஹோம் தொடர்ந்து கட்டட பணிகள் நடந்துகிட்ருக்கு. தற்போது வந்து பிளிந்த் பீம் பணிகள் வந்து முழுமையாக நிறைவடைஞ்சிருக்கு.
அடுத்த கட்ட பணிகளான சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா வரி வைக்க வேண்டிய வேலை இருக்குது. அதுக்கப்புறம் மண் இருக்குது, இடையில இருக்கிற மண் எல்லாத்தையுமே தள்ளுவோம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வரி வைக்கிற பணிகளுக்கு வந்து 10,000 செங்கல், 100 மூட்டை சிமெண்ட் அண்ட் எம்சாண்ட் வந்து ஒரு 4 யூனிட் தேவைப்படுது. பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் 100 ஆதரவற்ற முதியோர்கள் மறுவாழ்வுக்காக தங்களாலான உதவியை பணமாகவோ இல்லை பொருளாகவோ கொடுத்து உதவும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.